Idhayam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரத்னம் வீட்டுக்கு வந்து தமிழை எங்கேயும் காணோன்னு சொன்ன உடனே பாரதி ரொம்ப பதட்டமாகறாங்க. துரைக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. துரை வந்து காலே அட்டன் பண்ண மாட்டாங்க. வீட்டில் எல்லாருக்குமே வந்து துரை மேலே ஒரு சந்தேகம் வருது. பாரதி நேராக ஸ்கூலுக்கு போயிட்டு செக்யூரிட்டி கிட்ட திரும்பவும் ஒரு முறை ரூம் எல்லாம் செக் பண்ணி பார்க்க சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு செக்யூரிட்டி, நான் ஆல்ரெடி செக் பண்ணி பார்த்துட்டேம்மா, நீங்கள் இங்கே நின்று டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு உங்கள் வீட்டில் சொல்லி எல்லா இடத்துலையும் தேட சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இதனால் பாரதி உடனே ஆதிக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. தமிழ் மட்டும் கிடைக்கலன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்ல, அதுக்கு ஆதி, என்ன பாரதி நீங்கள் ரொம்ப தைரியமான பொண்ணுன்னு நினச்சேன், இப்படி பயப்படுறீங்களே, தைரியமாக இருங்க, தமிழ் கண்டிப்பாக கிடைச்சிருவா, நீங்கள் முதல்ல தமிழோட கிளாஸ் டீச்சருக்கு கால் பண்ணி பேசுங்க, அதுக்கப்புறமா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதி சரின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போயிட்டு தேடி பார்த்துட்டு இருக்காங்க. ரத்னம், ஆதின்னு எல்லாருமே ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து தமிழை தேடிட்டு இருக்காங்க. பாரதி திரும்பவும் ஆதிக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி ஒரு சில நேரத்தில் துரை வந்து தமிழை கூட்டிகிட்டு போவார், அவருக்கு கால் பண்ணி பார்த்தோம், ஆனால் அவர் காலே அட்டன் பண்ணலை, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் பண்ணேன்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஆதி வந்து தேடிட்டு இருக்கும்போது துரை வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க. அதை பார்த்த உடனே ஆதி ரொம்ப ஆவேசமாக நேராக துரையோட சட்டையை பிடிச்சி துரையை பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு தமிழ் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, என்னாச்சு தமிழுக்குன்னு கேட்குறாங்க. அப்போது ஆதி வந்துட்டு, என்ன ஒழுங்காக உண்மையை சொல்லு, தமிழை எங்கே கூட்டிகிட்டு போனேன்னு திரும்பவும் அடிக்கிறாங்க. அப்போ துரை வந்துட்டு, எனக்கு எதுவுமே தெரியாது சார், உங்கள் வீட்டிலேருந்து கால் பண்ணாங்க, நீ காலே அட்டன் பண்ணலையாமேன்னு கேட்குறாங்க. இல்லை சார், நான் குடிச்சிட்டு என் ஃப்ரெண்டு ரூமில் வந்து மட்டி ஆகிட்டேன், இப்போ தான் எந்திரிச்சு வந்துட்டு இருக்கேன், வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன், எனக்கு தமிழ் காணுன்ற விஷயமே நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா ஆதி, சாரி தமிழ் காணுன்ற டென்ஷனில் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ துரை வந்துட்டு, ஐயோ தமிழ் எங்கே போனேன்னு தெரியலையே அப்படின்னு வண்டி எடுத்துகிட்டு அவர் ஒரு பக்கம் போகிறாரு. பாரதி வந்துட்டு எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருப்பாங்க. ரத்னம் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு தமிழ் வந்து கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழறாரு. அதை பார்த்து மரகதமாக அழறாங்க. தனம் ஒரு பக்கம் கண்டிப்பாக துரை தான் வந்து தமிழை கூட்டிகிட்டு போயிருக்கணும். அதுக்கப்புறமா ஆதி திரும்பவும் தமிழோட ஸ்கூலுக்கே போகிறாங்க. அங்கே ஆதிக்கு வந்து தமிழ் அங்கே தான் இருக்கிற மாதிரி தோணுது. தமிழ் உள்ள ரூமில் மயங்கி கிடப்பாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.